அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இன்று பங்குனி மாதத்தின் வளர்பிறை பிரதோஷம், மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று, அதாவது இன்று வருகின்ற சுக்கிரவார பிரதோஷம். இந்த சுக்கிரவார பிரதோஷம் சுபிட்சம் தரும் சுக்கிரவார பிரதோஷம் என்று சிறப்பித்து அழைக்கப்படுகிறது. இன்று சிவ வழிபாடு செய்வதால் சுக்கிர பகவானின் ஆதிக்கம் நிறைந்த இந்த வெள்ளிக்கிழமை சிவ வழிபாடு செய்வது நல்லது. இந்த நாளில் பிரதோஷம் வருவது கடன், தரித்திரம் முதலிய பொருளாதார சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் நீக்கும் என்றும் சுக்கிர யோகம் கிடைக்கப் பெறலாம் என்றும் தெரிவிக்கின்றனர் ஆச்சாரிய பெருமக்கள். இன்று சுக்கிர திசை நடப்பவர்கள், சுக்கிரனை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் வெள்ளிக்கிழமையான இன்று வருகின்ற பிரதோஷத்தன்று சிவபெருமானையும் நந்தியையும் வழிபட்டால் உறவு வளப்படும், சகர சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இந்த சுக்கிரவார பிரதோஷத்தன்று எந்த ஐந்து பொருட்களை சிவ வழிபாட்டிற்கு நாம் வாங்கி கொடுத்தால் நமக்கு சுபிட்சம் பெருகும் என்பதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பதிவிற்கு போவதற்கு முன்னால் இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்று சுக்கிரவார பிரதோஷம். காலையில் எழுந்து குளித்து உண்ணாமல் விரதமிருந்து நாம் பூஜை அறையில் உள்ள குடும்பத்தோடுள்ள சிவ சக்தி படத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து வில்வ இலை மாலை போட்டு ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்கி விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். அன்று முழுவதுமே சிவநாமத்தை உச்சரித்து கொண்டும் சிவனின் நினைவாகவே இரு இருப்பதும் சிறப்பு. சிவ மந்திரங்களை உச்சரித்து கொண்டும் சிவ புராணம் படித்தும் இந்த விரத நாளை கழிக்கலாம். மாலையில் பிரதோஷ வேளையான நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள் வீட்டிற்கு பக்கத்திலுள்ள சிவாலயத்திற்கு சென்று நந்திக்கும் சிவலிங்கத்திற்கும் நடக்கும் அபிஷேகங்களில் கலந்து கொள்ள வேண்டும். கடன் பிரச்சனைகள் தீருவதற்கும் பணத்தடைகள் விலகி பண வரவு அதிகரிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் நந்திக்கும் சிவலிங்கத்திற்கும் நடக்கும் அபிஷேகத்தில் கலந்து கொள்ள வேண்டும். இளநீர், அதாவது கோடை காலம் ஆரம்பித்து விட்டதால் அக்னி சுரூபமான சிவலிங்கத்தை குளிர்விப்பதற்கு இளநீர், சந்தனம் அனைத்த பாக்கியங்களும் செல்வங்களும் கிடைப்பதற்கு சந்தனம், தேன் இனிய சாரீரம் கிடைப்பதற்கு. நந்தி சிவலிங்கத்திற்கு இந்த மூன்று பொருட்களை வாங்கி கொடுக்கலாம் அபிஷேகத்திற்காக. நந்திக்கு நடக்கும் அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுத்தால் பால் சந்தனம் வாங்கி கொடுக்க வேண்டும்.
நந்திக்கு நடக்கும் அபிஷேகத்தை கண்டு களிக்க வேண்டும். நந்திக்கு அருகம்புல் மாலை சாத்தி அல்லது வில்வ மாலை சாத்தி ஓம் நந்தீஸ்வராய போற்றி, ஓம் நந்தீஸ்வராய போற்றி என்று நூற்றி எட்டு முறை கூறி நந்தி பகவானை வழிபட வேண்டும். பின் சிவலிங்கத்திற்கு நடக்கும் அபிஷேகத்தில் கலந்து கொள்ள வேண்டும். அக்னி சுரூபமான சிவலிங்கத்திற்கு குளிர்விப்பதற்காக இளநீர், அனைத்து செல்வங்களும் பாக்கியங்களும் கிடைப்பதற்குரிய சந்தனம், தேன், இந்த மூன்று பொருட்களை அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்க வில் வாங்கி கொடுக்க வேண்டும். பின் சிவலிங்கத்திற்கு அலங்காரத்திற்காக வில்வ இலை மாலை சாத்தி தாமரைகளிலே சிவபெருமானுக்கு உகந்த தாமரையாக சொல்லப்படுகின்ற நீலத்தாமரையை வாங்கி கொடுக்கலாம். நீலத்தாமரை வாங்கி கொடுக்க முடியாதவர்கள் பிங்க் கலரில் இருக்கக்கூடிய தாமரையும் வாங்கி கொடுக்கலாம். தாமரை வாங்கி கொடுத்தால் சகல செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். அம்பாளுக்கு வாசனை மலர் மல்லிகை பூ சாத்தி வணங்க வேண்டும். பின் நந்திக்கும் சிவலிங்கத்திற்கும் நடக்கும் தூபதீப ஆராதனைகள் நடக்கும் பொழுது ஓம் நமச்சிவாயா என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை நூற்றி எட்டு முறை கூறி வணங்க வேண்டும். சிவலிங்கத்திற்கு நடக்கும் தூப தீப ஆராதனைகளை நந்தியின் இரு கொம்புகளுக்கிடையே இருந்து தரிசிப்பது மிகவும் சிறப்பு. பின் சோமசூக்த பிரதட்சணம் மூன்று முறை செய்து நந்தியையும் சிவபெருமானையும் வழிபட வேண்டும். அவ்வாறு கோவிலுக்கு போக முடியாதவர்கள் வீட்டிலேயே சிவலிங்கத்திற்கு சிவலிங்கம் இருந்தால் குறைந்தது மூன்று அபிஷேகம் செய்து பால், சந்தனம், விபூதி செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து வில்வ இலை மாலை சாத்தி ஒரு அகல் விளக்கு ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரித்து வில்வ இலைகளால் அர்ச்சிக்க வேண்டும். வில்வ இலை என்பது வில்வ இலை இல்லாமல் எந்த சிவ எந்த சிவ வழிபாடும் முழுமை முழுமை பெறாது. வில்வ இலை இல்லாமல் எந்த சிவ வழிபாடும் முழுமை பெறாது. புராணங்களின்படி லட்சுமி தேவியின் வலது திருக்கரத்தில் இருந்துதான் வில்வ மரம் உருவானது என்று சொல்லப்படுகிறது. சிவ வழிபாட்டில் வில்வ இலைகளை வைத்து பூஜித்தால் எல்லா பாக்கியங்களுமே நமக்கு கிடைக்கும். சிவலிங்கம் இல்லாதவர்கள் சிவன் குடும்பத்தோடுள்ள படத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து வில்வ இலை மாலை சாத்தி ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பால் சாதம் அல்லது சர்க்கரை பொங்கல் நிவேதனமாக படைத்து வணங்கி பக்தர்களுக்கும் வணங்கி பக்தர்களுக்கும் வழங்க சகல பாவங்களும் தீர்ந்து நன்மைகள் உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. இப்போது இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில சுபிட்சம் வேண்டும், செல்வ வளம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சுக்கிரவாரத்தில் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமையன்று தவறாமல் வீட்டிற்கு பக்கத்தில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று சிவ வழிபாட்டில் கலந்து கொள்வது நமக்கு அற்புதமான பலன்களை தரும். சுபிட்சம் தரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை பிரதோஷத்தன்று எந்த ஐந்து பொருட்களை வாங்கி கொடுத்தால் நம்முடைய வாழ்வில் நற்பலன்கள் கிடைக்கும் என்பதை நாம் அனைவருமே தெள்ளத் தெளிவாக தெரிந்து கொண்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.